மனிதருள் புனித புனித பிரான்சிஸ் சலேசியார். தான் எடுத்த முடிவை இறைவனிடம் முறையிடாமல் இறைவனின் திட்டத்திற்காக காத்திருந்து செயலாற்றிய பிரான்சிஸ் சலேசியார் பிரான்ஸ் நாட்டில் 1567 ஆகஸ்ட் 21 அன்று பிறந்தார். பிரான்சிஸ் தே பாய்சி மற்றும் பிரான்சிஸ் தே சியோனாஸ் ஆகியோருக்கு பிறந்த 13 பிள்ளைகளுள் மூத்த மகன் இவர். இயல்பிலேயே பொறுமைசாலியான இவர் குருவாக பணியாற்ற தனக்கு அழைத்தல் இருப்பதை 13 ஆண்டுகள் யாருக்கும் தெரியப்படுத்தாமலே இருந்தார். போர் வீரனாக உருவாக்க வேண்டும், பாரிசுக்கு படிக்கப் போக வேண்டும் என்று தந்தை சொன்னபோது மறுபேதும் கூறவில்லை. பதுவாவில் சட்டத்தில் முனைவர் பட்டம் படித்தபோதும் அமைதியாகவே இருந்தார். இறையியல் கற்றபோதும் வாள் சண்டையில் முன்னேற்றிய போது தனது தனிப்பட்ட செப வாழ்வில் வளர்ச்சி கண்டாரே அன்றி தந்தையிடம் ஏதும் கூறவில்லை. ஏனென்றால் தமது விருப்பம் என்பதை விட எப்போதும் அழைத்தலை நான் ஏற்க வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறாரோ அப்பொழுதுதான் நான் செல்ல வேண்டும் என்று நினைத்திருக்கிறார். குதிரை ஓட்டுவதில் தேர்ச்சி பெற்றிருந்த பிரான்சிஸ் 3 முறை கீழே விழுந்தார். அப்போது தனது வாளும் அது இருந்த உறையும் தரையில் தனித்தனியாக அல்லாமல் சிலுவை அடையாளமாகவே ஒவ்வொரு முறையும் கிடந்தது. இதை இறைவனின் அடையாளமாக கருதி தந்தையிடம் தனது விருப்பத்தை கூறினார். வீட்டினரின் சம்மதத்துடன் ஆயரை சந்தித்தார். பிரான்சிஸிடம் காணப்பட்ட பக்குவம் மற்றும் ஆன்மீக முதிர்ச்சியை கண்ட ஆயர் காலம் கணிந்தபோது இவர் உண்மையிலேயே இறை அனுபவம் கொண்டவர் என்று கூறி குருவாக திருநிலைப்படுத்தினார். குருத்துவ மாண்பே மற்ற உலக பதவிகளை விட மேன்மையானது என்ற பிரான்சிஸ் தெளிந்த பார்வையுடன் பணியை தொடங்கினார். ஒரு முன்னேற்றமும் ஏற்படாததால் தமது மறையுரையை தாளில் எழுதி கையாலே பல பிரதிகள் எடுத்து ஒவ்வொரு வீட்டிற்குள்ளும் போட்டார். மற்றும் மாற்றம் இல்லை, பெரியோர்கள் தானே வர மறுக்கிறார்கள் என்று குழந்தைகளுடன் பேசி பழக ஆரம்பித்தார். குழந்தைகளிடம் இவர் காட்டிய கரிசனையை கண்ட அவர்களது பெற்றோர்கள் மெல்ல பேச ஆரம்பித்தார்கள். 40,000 பேர் கத்தோலிக்க மதத்திற்கு திரும்பி வந்தார்கள்.
பிரான்சிஸ் புதிய துறவு மடம் தொடங்கலாமா என்று சிந்தித்துக் கொண்டிருந்த போது ஒருவர் வந்து அவராகவே, யாராவது புதிய துறவு மடம் தொடங்கினால் சொல்லுங்கள், நான் நன்கொடை தருகிறேன் என்றார். பிரான்சிஸ் ஏதும் கூறவில்லை. கடவுள் விரும்பினால் நமக்கு கைகூடும் என்று ஜேனியிடம் கூறினார். மறுநாள் அதே மனிதன் திரும்பி வந்து பணத்தை பிரான்சிடமே கொடுத்தான். மிக மோசமான பாவம் என்பது மற்றவர்களை தீர்ப்பிடுவதும் புரணி பேசுவதும் என்ற பிரான்சிஸ் தினந்தோறும் 50க்கும் மேற்பட்ட பதில் கடிதங்கள் எழுதி கடிதங்கள் வழியாக பலரை நெறிப்படுத்தினார். புனிதம் என்பது துறவு வாழ் மேற்கொண்டவர்களுக்குத்தான் என்றிருந்த நிலையை மாற்றி அது சாமானியருக்கும் உரியது என்பதை தமது புனித வாழ்விற்கான முன்னுரை என்னும் நூலில் 1608 அழுத்தமாக பதிவு செய்தார். உமது பார்வையை தியானத்தின் வழியாக கடவுள் பக்கம் திருப்பினால் உமது முழு ஆன்மாவிலும் கடவுள் நிறைந்திருப்பார். அனைத்து செயல்பாடுகளையும் கடவுளின் பிரசன்னத்திலிருந்தே ஆரம்பி என்று மொழிந்த பிரான்சிஸ் தன் அருகில் இருந்த அருள் சகோதரிகளிடம் தாழ்ச்சி என்னும் வார்த்தையை கடைசியாக சொல்லிவிட்டு 1622 டிசம்பர் 28 அன்று உயிர் நீத்தார். ஜனவரி 8, 1661 அருளாளர் நிலைக்கும் 1665 ஏப்ரல் 8 அன்று புனித நிலைக்கும் திருத்தந்தை ஏழாம் அலெக்சாண்டர் உயர்த்தினார். 1877 நவம்பர் 16 அன்று மறைவல்லுநர் நிலைக்கு உயர்த்தப்பட்டார். புனித பிரான்சிஸ் சலேசியார் எங்களுக்காக மன்றாடும்.